2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக ஆட்சிக்கு வந்த பின் கோவைக்கென பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. செம்மொழி பூங்கா, நூலகம் உள்ளிட்ட சிறிய அளவிலான பணிகள் மட்டுமே நடந்து வருகின்றன. ஏற்கனவே அறிவித்த பல்வேறு திட்டங்கள் இன்னும் காகித வடிவிலேயே இருக்கின்றன. 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்ததும் கோவையில் நடந்த முதல் அரசு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். அப்போது 5 திட்ட சாலைகள் உருவாக்க அடிக்கல் நாட்டினார். இன்று வரை அதற்கு நிதி ஒதுக்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வரவே இல்லை. இது தொடர்பாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேருவிடம் நேருக்கு நேராக கேள்வி எழுப்பிய போது அவருக்கே அத்திட்டம் தொடர்பாக தெரியவில்லை. கோவை பெருநகர வளர்ச்சி குழுமம் அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பு தொழில்துறையினரால் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவைக்கான மாஸ்டர் பிளான் திட்டத்தை மார்ச் மாதம் வெளியிடுவேன் என சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். திட்டத்தை நகர ஊரமைப்பு துறையினர் இன்னும் முழுமைப்படுத்தாமல் இருக்கின்றனர். லோக்சபா தேர்தல் சமயத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கட்டப்படும் என வாக்குறுதி தரப்பட்டது. திமுக வெற்றி பெற்றதும் ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறை மைதானம் தேர்வு செய்யப்பட்டது. இன்னும் நிதி ஒதுக்கி பணி துவக்கப்படவில்லை. ரேஷனில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கோவையிலிருந்து பரிந்துரையும் செய்யப்பட்டது. இந்த திட்டமும் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. சொத்து வரிக்கான 1% அபராத வரி ரத்து செய்யப்படும் என அமைச்சர் நேரு சமீபத்தில் கோவையில் அறிவித்தார். அதற்கான அரசாணை இன்னும் வெளியாகவில்லை என்று கூறி அந்த அறிவிப்பை அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை. கோவை உக்கடம் மற்றும் வெரைட்டி ஹால் ரோட்டில் தூய்மை பணியாளர்களுக்காக கட்டப்பட்ட குடியிருப்புகளை கடந்த ஆண்டு முதல்வர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இன்று வரை பயனாளிகளுக்கு ஒதுக்கப்படவில்லை. சொத்து வரி 100% உயர்த்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே எடுத்து கட்டடங்களின் வரி வகை மாற்றப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கூட்டணி கட்சியினர் வலியுறுத்தியும் கூட இதன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகே வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு புதுப்பித்து கட்டுவதற்கு பூமி பூஜை போடப்பட்டது. அதன் பின் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஹோப் காலேஜ், விளாங்குறிச்சி ரோடு, நீலிகோணம்பாளையத்தில் ரயில்வே மேம்பாலம் கட்டும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு பகுதியிலும் ரயில்வே பகுதியில் அந்தரத்தில் இரும்பு பாலம் நிற்கிறது. இன்னும் முழுமையடையவில்லை. இதுபோன்ற பல்வேறு திட்டங்கள் கோவையில் இன்னும் நகராமல் இருக்கின்றன. இதுபோக 2021 தேர்தல் அறிக்கையில் கோவைக்கென 47 அறிவிப்புகளை திமுக கூறியது. அதில் நொய்யல் ஆறு, பவானி ஆறு, அமராவதி ஆறு ஆகியவை இணைக்கப்படும். பவானி ஆற்றிலிருந்து சின்ன வேடம்பட்டி ஏரிக்கு உபரி நீர் கொண்டு வரப்படும். அனைத்து வசதிகளுடன் ஒருங்கிணைந்த ஆயத்த ஆடை ஜவுளி பூங்கா பம்ப்செட் சோதனை ஆய்வகம் கோவையில் அமைக்கப்படும், விஞ்ஞானி GD நாயுடுவுக்கு நினைவு மண்டபம் கட்டப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகள் இன்னும் காகித அளவிலேயே இருக்கின்றன. இவற்றை செயல்படுத்த முதல்வர் ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் மூலம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.